பசலைக்கீரை துவரம்பருப்பு வச்சு தான் ஒரு குழம்பு செய்ய போகிறேங்க. அது துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. ஏழு எட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு ரெண்டு பல் கட் பண்ணி வச்சுக்க அது போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளிங்க அது போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. விளக்கெண்ணெய் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாங்க. அதுக்கிடையில் கொதிக்கிற தண்ணி இல்லைங்க, நம்ம கீரையை போட்டு வேக வச்சு வச்சுக்கலாங்க. பாருங்க, ஒரு நிமிஷத்தில் வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். பருப்பு வெந்துருச்சு. நம்ம இதை வேக வச்சு கீரையை போட்டுடலாங்க. கீரை ஒரே நிமிஷத்தில் வெந்துடும். அது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. பாருங்க, கீரையும் பருப்பு சேர்ந்து நல்லா மசிஞ்சு வந்துச்சு. இதுக்கு தாளி கொடுத்துடலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு உளுந்து பருப்பு போட்டுக்கலாங்க. ரெண்டு வரமிளகா, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழு எட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பாருங்க, பருப்பு கொதிச்சுட்டு இருக்குது. தாளிச்சது கொட்டிடலாம். ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டுங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. கீரை பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. பசலைக்கீரை துவரம்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு.